Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். யோவான் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. பாருங்கள், நிறைய நேரத்தில் இந்த கலக்கம் வரும் பொழுது அது இருதயத்திலிருந்து தான் அது ஆரம்பிக்கிறது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் வெளியில் பார்க்கும் பொழுது அவர்கள் நன்றாய் தெரிவார்கள், ஆனால் இருதயமானது ஏதோ ஒரு கலக்கத்தோடே காணப்படும். பாருங்க, அவங்க வந்து வாழ்க்கையில் வாழ்க்கையை குறித்து ஒரு கலக்கத்தோடு இருப்பாங்க, எதிர்காலத்தை குறித்து ஒரு கலக்கத்தோடு இருப்பாங்க, பிள்ளைகளை குறித்து ஒரு கலக்கம், சில பேருக்கு அவர்களை குறித்தே கலக்கம், நான் என்ன செய்ய போகிறேன், ஏதோ ஒரு கலங்கின இருதயத்தோடு இருக்கிறவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நம்முடைய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. பாருங்கள், இருதயத்தில் கலக்கம் வரக்கூடாது. இருதயத்தில் சோர்வுகள் நெருங்காமல் நாம் அவரை விசுவாசத்தோடு அவரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் சொல்கிறார், கலங்க வேண்டாம், கலங்க வேண்டாம். சில நேரத்தில் அதையும் மீறி கலக்கம் வந்தாலும் நாம் சொல்லணும், ஆண்டவரே நீர் எங்களோடு இருக்கிறீர், ஆண்டவரே நீர் எங்களோடு இருக்கிறீர், நாங்கள் கலக்கம் அடைவதில்லை. பவுல் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நாங்கள் ஒடுங்கி போவதில்லை, கலக்கம் அடைந்தும் மன முறிவடைவதில்லை. ஒருவேளை கலக்கம் வரலாம். பவுலுக்கு பாருங்க, பலவிதமான பிரச்சனை வந்தது. பவுலை தூக்கி கடல்ல போட்டாங்க, பவுலுக்கு பயங்கரமான அடிகள் விழுந்தது. ஆனாலும் பவுல் சொல்லுகிறார், எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் நாங்கள் ஒடுங்கி போகலை, நாங்கள் கலக்கமடையலை, ஏனென்றால் கர்த்தர் மேல் நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டியது என்ன? கர்த்தரை விசுவாசிங்க. நீங்களும் உங்கள் குடும்பங்களும் கர்த்தரை விசுவாசிங்க. விசுவாசம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சாதாரணமாக நினைக்க வேண்டாம், உறுதியாய் அவரை பிடிங்க. கர்த்தரால் இதை முடியும், கர்த்தரால் இதை செய்ய முடியும் என்று அறிக்கை செய்யுங்க. நிச்சயமாய் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களை அவர் வெட்கப்படுத்துவதில்லை. அவர் நிச்சயமாய் இருதயத்தை அவர் பலப்படுத்துவார். உங்கள் இருதயத்தை இந்த நாளிலே ஸ்திரப்படுத்துவார். நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. யெகோவா தேவன் உங்களோடு இருந்து நிச்சயமாய் நடத்துவார். உங்களுக்காக அவர் வைத்திருக்கிற திட்டம் பெரியது. சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் இருதயத்தை தேவன் பலப்படுத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் விசுவாசத்தால் நிரப்புங்க. இவர்கள் இருதயத்தை ஆட்கொண்டு நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.